Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அடைபட்ட கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஆதார வசனம் உபாகமம் பதினோராம் அதிகாரம் ஏழு எட்டு ஒம்பது பனிரெண்டு வசனங்கள். கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளை எல்லாம் உங்கள் கண்கள் அல்லவோ கண்டது. ஆகையால் நீங்கள் பலப்படும்படிக்கும் நீங்கள் சுதந்தரிக்கிற போகிற தேசம் அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். பரிபூரண ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களே, பெரும்பாலும் இந்த வாக்குகள் வருஷ ஆரம்பத்தில் ஜனவரி மாதத்தில் சில சபையில் பல சபைகளில் கொடுப்பது வழக்கம். ஆண்டவர் ஆவியானவர் இன்று நம்மோடு கடைசியில் பேசுகிறார். கிட்டத்தட்ட இந்த வருடத்தின் கடைசி பகுதியில் இருக்கிறோம். இதுவரை பெற்ற வாக்குகள் நிறைவேற மாதிரி ஒன்று தெரியவில்லையே, இப்படித்தானே புது வருடத்திற்குள் போவோமோ என்று மனதிலே யோசித்துக் கொண்டிருக்கும் ஆண்டவரின் பிள்ளைகளே, உங்களை பார்த்துத்தான் கர்த்தர் மேற்கண்ட வசனங்களை சொல்கிறார். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தின் வழியாக போய்கொண்டிருக்கிற போது இப்படித்தான் நம்மை போல சோர்ந்து போன தருணங்கள் உண்டு. எப்போ போய் சேரப்போகிறோம்? கர்த்தர் சொன்னபடியே பாலும் தேனும் ஓடுகிற செழிப்புள்ள தேசம் தானா அது? நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்குமா என்ற எண்ணம். அவர்களை பலப்படுத்த கர்த்தர் அந்த தேசத்தை பற்றியும் அதில் தான் வருஷத்தின் ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் விசாரிக்கிறவர் என்றால் அது எப்படியெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமோ எல்லா காலங்களிலும் அப்படியெல்லாம் ஏற்ற காலத்தில் மழையை பெய்வித்து விளைய செய்து நீங்கள் சாப்பிட்டு திருப்தியாகும்படி செய்வேன் என்றார். நீங்கள் மனதில் சஞ்சலம் வேண்டாம், என் வார்த்தை கீழ்ப்படிந்தால் போதும், கீழ்ப்படிந்தால் எப்போதும் ஆயத்தமாயிருங்கள் என்றார். நம்முடைய வாழ்வு இஸ்ரவேல் மக்களின் பிரயாணத்திற்கு ஒப்பிட்டு பேசினாலும் நாம் கானானுக்குள் இருக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்கிறோம். அப்படி ரட்சிப்புக்குள் நாம் இருக்கிறோம். நாம் கானானுக்குள் தான் இருக்கிறோம். இயேசுவுக்குள் அவருடைய பரிபூரணத்திற்குள் இருக்கிறோம். அவருக்குள் நமக்கு வேண்டிய சகலமும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. வருஷத்தின் ஆரம்பம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் என்று, துவக்கத்தின் முதல் முடிவு மட்டும் எப்பொழுதும் என்று சொன்னார் அல்லவா, அதேதான். ஆவியானவர் நமக்கு நிரந்தரமாக உதவி செய்யவே நமக்குள் இருக்கிறார். இஸ்ரவேல் மக்களை எப்படி எகிப்திலிருந்து மீட்டு கொண்டாரோ அப்படியும் நம்மையும் மீட்டு கொண்டார். இதை நம் கண்கள் கண்டதே என்கிறார். பார்வோனை இஸ்ரவேல் மக்களை துரத்தி வந்தது. பார்வோன் சேனை இஸ்ரவேல் மக்களை துரத்தி வந்தது. முழுவதையும் அவர்கள் கண்கள் காண நடுச்சமுத்திரத்தில் அமிழ்த்தி அழித்தார். அதையும் அவர்கள் கண்கள் கண்டது. எதிரியை முற்றிலும் அழித்தார். அதுபோல நம்ம யாரெல்லாம் நம்மளை பயமுறுத்தி கொண்டிருந்தார்களோ, இப்படி செய்வேன் அப்படி செய்வேன் என்று அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் நான் ஆக்கிவிட்டேன், இதையும் உடைய கண்கள் கண்டது என்கிறார். இதையெல்லாம் நீ பார்த்து கொண்டுதான் வருகிறாய்.
வருஷத்தின் ஆரம்பம் முதல் உங்களை பராமரித்து வந்தது நான் தான். எல்லாம் நிறைவு என்ற நிலை இல்லாவிட்டாலும் குறைவு என்ற நிலை இல்லாதவாறு காத்து வந்தேன். நீ ஒருவரிடம் கையேந்த விடவில்லை நான். இதையும் உங்களை கண்கள் கண்டது என்கிறார். ஜீவனை பறித்து கொண்டு போகும் நிலையிலும் நான் மீட்டேன், இதையும் உங்கள் கண்கள் கண்டது என்கிறார். இன்னும் கொஞ்ச நாட்கள் தானே இருக்கிறது என்கிறீர்கள், எனக்கு ஒரு நாள் போதும் என்கிறார். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் மறுரூப மலையிலிருந்து இயேசுவும் சீஷர்களும் பேதுரு, யோவான், யாக்கோப் இவங்க மூன்று பேரும் இயேசுவோடு இறங்கி வருகிறார்கள். ஒரு மனிதன் சந்திர ரோகியாய் இருந்த தன் மகனை குணமாக்க சீஷரிடம் கொண்டு வந்தான். அவர்களால் முடியவில்லை. இயேசு குணப்படுத்தினார். பெண் சீஷர்கள் கேட்டார்கள், ஏன் எங்களால் கூடாமற் போயிற்று என்று. அதற்கு இயேசு, உங்களது அவிசுவாசத்தினால் தான் என்று ஒரே வார்த்தையில் பதிலளித்தார். நீங்கள் ஒழுங்காக தோரா வாசிக்கவில்லை, தேவாலயம் போகவில்லை, ஜெபம் பண்ணவில்லை, தசமபாகம் காணிக்கை கொடுக்கவில்லை என்று அவர் அடுக்கவில்லை. அதனால் தான் இப்படி என்று சொல்லவில்லை. அதைத்தான் இப்போதும் சொல்கிறார். இம்மட்டும் உங்களை காத்து வழிநடத்தின நான் இடையில் விட்டுவிட்டு போக நான் மனிதன் அல்ல. என்னாலே முடியாத காரியம் ஏதும் இல்லை. நான் கொடுத்த வாக்கை மறக்கவும் இல்லை. விசுவாசத்தோடு இருங்கள். அதற்குத்தான் வேதத்துள்ள சாட்சிகளை படியுங்கள், கை கொள்ளுங்கள், விசுவாசம் பெருகும். விசுவாசம் எப்படி பெருகும்? சும்மா பெருகாது. வேத வார்த்தைகளை விசு வார்த்தைகளை படிக்க வேண்டும். வார்த்தையினால் தான் விசுவாசம் பெருகும். கேள்வியினால் தான் விசுவாசம் பெருகும். எதை கேட்க வேண்டும்? வார்த்தையை கேட்க வேண்டும். யோசேப்பு சிறையில் இருந்தபோது என்ன செய்தார்? படியுங்கள். ஐயோ, இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே, நான் உதவி செய்தவர்களும் மறந்து விட்டார்களே என்று அவன் புலம்பவே இல்லை. அவன் ஒவ்வொரு நாளையும் புதிதாக எடுத்து தனக்கு கொடுத்த டியூட்டியை மகிழ்ச்சியாக செய்து வந்தான். எப்படி இப்படி மகிழ்ச்சியாக செய்ய முடியும் என்றால், வாக்கு கொடுத்தவர், சொப்பனம் தந்தவர் உயிரோடு இருக்கிறார். அவர் என்னோடு இருக்கிறார், என்னை கவனித்து கொண்டிருக்கிறார். இது மட்டும்தான் அவன் சிந்தனை. இது போதும் என்ற நிலையில் இருந்தான். என்னை கவனிக்கிறார், என்னோடு இருக்கிறார். என்னோடு இருப்பதனால்தான், என்னை கவனிப்பதனால்தான் நான் எந்த இடத்துக்குள் போனாலும் என்னை உயர்த்தி வைக்கிறார். சிறைக்கு போனாலும் அங்கே அவன்தான் மேற்கொண்டான், ஓவர்டேக் பண்ணான். பார்வோன் வீட்டில் இருந்தாலும் அங்கே அவன்தான் ஓவர்டேக் பண்ணினான். மக்களே, நாம் ஜனவரி டு டிசம்பர் என்ற காலத்தை பகுத்து பார்த்து டிசம்பர் தான் முடிவு என்று நினைக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் கணக்கில் வைக்கிறார். சில மணி நேரங்களில் யோசேப்பின் நிலை மாறி தேசம் முழுமைக்கு ஆளுகை செய்யும் அதிகாரம் பெற்றான் என்றால், சிறையிலிருந்து சிங்காசனத்துக்கு அமர்த்தப்பட்டான் என்றால், ஏன் உங்களுக்கு எனக்கும் நடக்காது? டிசம்பர் தான் முடிவு என்று கணக்கிடாதீர்கள். அற்புத வாழ்வின் ஆரம்ப மாதமாக இருக்கப் போகிறது. ஒவ்வொரு மணியிலும் உங்களது வாழ்வில் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இதை மறந்துவிட வேண்டாம். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் ஒரே பஞ்சம், அதை படித்து பாருங்கள். அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி சொல்கிறார், நாளைக்கு இந்நேரம் இப்படி இப்படி நடக்கும், எக்கச்சக்கமான தானியங்கள் கொட்டும் என்று.
அது பிரதானி சொல்லினா, வானத்தை கல பிறந்து திறந்து கொடுத்தாலும் இப்படி நடக்காது என்றான். தேவ வார்த்தைக்கு எதிர்த்து பேசினான். அவிசுவாசப்பட்டது போல இனி யார் நடக்கப் போகிறது, நமக்கெல்லாம் நடக்காது என்று பேசாதீர்கள். அவிசுவாச வார்த்தைகளை பேசக்கூடாது. தேவ வார்த்தைக்கு எதிராக பேசவே கூடாது. தேவன் கொடுப்பேன் என்றால் எப்படி என்று கேட்கக்கூடாது. தேவன் நடக்கும், என்னால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை, ஆமேன் என்று சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். பெருமூச்சு விடாதீர்கள். இவைகளெல்லாம் தடைகளாக நிற்கும். சந்தேகத்திற்கும் அவிசுவாசத்திற்கும் இடமே கொடாதீர்கள். கர்த்தர் தினமும் உங்களோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இப்படிப்பட்ட செய்திகளின் மூலம் செய்தியை கேட்காமல் இருக்காதீர்கள். அவர் என்ன சொன்னாரோ அதை மாத்திரம் செய்து கொண்டே வாருங்கள். சிங்காசனத்திற்கு செல்லும் கதவு திறந்தாயிற்று. உங்களுக்கு என்று சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த மணி நேரத்தில் கர்த்தர் கரம் பிடித்து உங்களை அமர வைப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மிலே நிலை நிற்பதில் விழுந்து விழுந்து எழாதபடிக்கு நிலையாக உறுதியாக விசுவாச நிலையில் நிற்க, பேச, செயல்பட கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.